முதல்ல நடுவில் நான் ரெண்டு நிமிஷம் எழுந்திரிச்சு போனால் அதுக்கு மன்னிக்கவும் ஏன்னா ஆபுலன்ஸ் இதே மாதிரி ரொம்ப நேரம் அடக்க முடியாமல் இருந்தேன் அப்புறம் இருந்த நர்வஸ்னஸ்ல வந்து பாதி பேசுகிற என்னென்னு நினச்சேன்னா எல்லாத்தையும் மறந்துட்டேன் ஸோ அதனால இப்போ அதே மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிறேன் நிறைய நான் சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா மறந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் ஏஜி வச்சிட்டு வேற வந்தேன் இல்லை முதல்ல ப்த்தி சொன்ன மாதிரிதான் அதே தான் நானும் இருந்திருக்கேன் என்னோட ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஸ்டேஜில் சொல்லுவாங்க இந்த மாதிரி இப்போ இல்லைங்க இந்த படத்தோட வெற்றி விழா நம்ம சந்திப்போம்னு அது வந்து எனக்கு உண்மை நிக்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரீம் தான் இருக்கு நம்ம வாழ்க்கையில் அது நடக்குதா அப்படிங்கிற நேற்று கூட என் வைஃப் கீக்கிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நேத்து கூட கீக்கிட்டதான் சொல்லிட்டு இருந்தேன்மா எனக்கு நம்பவே முடியலம்மா என் லைஃப்பில் இப்படி ஒரு நல்லது நடக்குதா அப்படின்னு ஸோ இந்த வெற்றி படம் இதை வெற்றி படம் ஆக்கிய பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ திஸ் சக்சஸ் இது நான் ஆடியோ ஆடியோலன்ஸ்லேயே சொல்லியிருந்தேன் இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபிலிம் அப்படின்னு இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எனக்கு ஒரு நிறைய பரிசுகள் இந்த படம் எனக்கு கொடுத்தது நிறைய சர்பிரைஸஸ் நிறைய கிஃப்ட்ஸ் எனக்கு கொடுத்தது என்னென்னா முதல்ல வந்து எல்லாருமே வந்து நான் எல்லா யூடியூப் வீடியோஸும் பார்த்தேன் பப்ளிக்கோட ஃபீட்பேக் பார்த்தேன் உங்களோட ரிவ்யூஸ் எல்லாத்தையும் பார்த்தேன் யுனானிமஸாக எல்லாருமே வந்து என்னோட இந்த இந்த படத்தையும் சரி என்னை பற்றியும் சரி எல்லாருமே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஆதரவு வந்து கொடுத்துருக்கீங்க ஸோ இது வந்து என் லைஃப்பில் எனக்கு இது கிடச்சதே இல்லை ஸோ அது வந்து எனக்கு கொடுத்த ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி வந்து சக்கரை கட்டி ரிலீஸ் ஆகி கரெக்டாக இந்த படம் ரிலீஸ் ட்வெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு வந்து பதினஞ்சு வருஷம் நாலு மாதம் அதாவது ஐயாயிரத்தி அறுநூறு நாள் ஒரு வெற்றி படம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஸோ அது வந்து ப்ளூ ஸ்டார் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் அதுக்கு ஒரு நன்றி மூணாவது இந்த படம் வந்து எனக்கு சினிமா பற்றி ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துச்சு என்ன மாதிரி கதைக்களம் எடுத்து பண்ணணும் என்ன மாதிரி கதாபாத்திரம் இனிமேல் நம்ம சூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது ப்ளூ ஸ்டார் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு ஸோ அதுக்கு வந்து ஒரு நன்றி இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எங்க அப்பா அம்மாக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு அவங்க முகத்துல ஒரு குண்டகையை பார்த்தேன் எனக்கு எனக்கு அதை விட எனக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை ஏன்னா எனக்கு தெரியும் நான் எவ்வளவு இயக்கத்துல இருந்தேனோ அதை விட நூறு மடங்கு ஜாஸ்தி எங்கள் அப்பா அம்மா ஒரு இயக்கத்துல இருந்தாங்க ஸோ அதுக்கு வந்து ப்ளூ ஸ்டார் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் இங்கே நான் ஆடியோ லான்ச்சலே ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் தேங்க்ஸ் பண்ணியிருந்தேன் பட் அகைன் மறுபடியும் இங்கே நான் தேங்க்ஸ் சொல்லணும் முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்திவலன் சார் இந்த படத்தை வந்து பத்து வைத்தி வரைக்கும் எல்லாேரத்தையும் கொண்டு போய் ரீச் பண்ணது அவரோட பிராண்டிங் அவருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் நான் சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் மூர்த்தி சார் அண்ட் சௌந்தர்யா மேம் இவ்வளோ சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர்ஸாக இருந்துருக்கீங்க அண்ட் அகெயின் எங்கள் எல்லாேருக்குமே ஒரு பெரிய பிராண்ட் இந்த படத்தை திரும்பி பார்க்க பார்க்க வச்ச அவர் ரஞ்சித்னா தேங்க்யூண்ணா நானும் அவர்கிட்ட ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தேன் கரெக்டான படத்தில் வந்து அவன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டான படம் ப்ளூ ஸ்டாராக எனக்கு கொடுத்தாரு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் க்டர் இவங்க ரெண்டு பேரும் நான் ஒன்றா பார்க்குறேன் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த படத்தை எழுதியிருக்காங்க இந்த ரைட்டருங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது வந்து எனக்கு எங்கள் அப்பா கிட்ட தான் நான் உணர ஆரம்பித்தேன் ஏன்னா ஒரு ரைட்டர் டிசைட் பண்ணால் மட்டும்தான் அந்த படம் வெற்றி படமா இல்லையாங்கிறது அங்கே டிசைட் ஆகும் அந்த ரைட்டிங் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இதை நான் ஸ்கிரிப்ட் படிக்கிறப்போ அதாவது ஈஸியான விஷயத்த என்கிட்ட கொடுத்துட்டாங்க எண்பது சதவீத கஷ்டமான வேலையை வந்து அவங்க பண்ணாங்க அந்த ரைட்டிங்ல கொண்டு வருது அந்த மீதி அவங்க எழுதின விஷயத்த அப்படியே நான் டெலிவர் பண்ற மட்டும்தான் என்னோட வேலை ஸோ இன்னைக்கு எல்லாருமே இவ்வளவு கைத்தட்டல் இவ்வளவு பாராட்டுகள் வருதுன்னா அது அந்த ரைட்டிங்ல இருந்ததுனால மட்டும்தான் ஸோ அதனால என்னோட ரைட்டர் தமிழ் பிரபானா அண்ட் என்னோட டைரக்டர் அப்படி பாரு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண மற்ற டெக்னீஷியன்ஸ் இதெல்லாம் அன்னைக்கு அடக்க முடியாமல் அன்னைக்கு நான் மறந்துட்டேன் டிஓபி தமிழ் பிரதர் இருபது நாள் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு முடிச்சுட்டு ஒரு நாள் ரூமுக்கு நானே அசோக் ப்ரூத்திலாம் போயிட்டு இருந்தோம் அப்போ வந்து என்னை கூப்பிட்டாரு ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ அப்படின்னாரு என்ன பிரதர்ண்ணா இந்த நீங்கள் இப்படி பேட்டிங்கில் நிற்கிறீங்க அப்போ பால் இந்த பக்கம் அப்படி போயிட்டே இருந்துச்சு அப்போ அம்பையர் ஆவண இப்படி கையை தூக்கிட்டு இருந்தார் அப்படின்னா என்ன பிரதர்னாரு

ஆனா அதுலயும் லாட் ஆஃப் ரெஸ்பெக்ட் பிகாஸ் இந்த ஸ்போர்ட்டை பத்தி எதுவுமே தெரியாம அதை கத்துக்கணும்னு ஒரு ஆர்வத்தை எடுத்து அதை தெரியாம நடிக்கிறது ஒரு கலை தான் ஸோ அதனால வந்து அதை கத்துக்கணும்னு ஒரு ஆர்வமா எடுத்து இன்னைக்கு சினிமாட்டோகிராஃபிக்கும் தனியா வந்து அவர் அவர் பேர் போடுறப்போ எல்லாரும் அவர் பண்ணி பர்டிகுலரா மென்ஷன் பண்றப்போ அவ்வளவு பாராட்டுகள் ஸோ அவருக்கு என்னோட நன்றி ஏன்னா எவ்வளவு ஷார்ட்ஸ் எனக்கு தெரியும் அந்த ஒரு ஹெவியான ஒரு கேமரா வந்து தோல்ல போட்டு ஃபுல்லா ஹேண்டில் வந்து ஷார்ட்ஸ் ஹேண்டில் பண்ணியிருந்தாரு அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஸோ வாழ்த்துக்கள் தமிழ் ப்ரோ எடிட்டர் செல்வா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எடுத்துட்டு போய் அவங்க பண்ணுறப்போ ஒரு இருபது மணி நேரம் ஃபுட்டேஜ்னு நினைக்கிறேன் அவ்வளவு பெரிய ஒரு ஃபுட்டேஜை விளையாடி இருந்தோம் பெரிய ஒரு ஃபுட்டேஜை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ள சுருக்கி அதை இன்ட்ரெஸ்டிங்காக மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வந்து எங்களுடைய செல்வா அவர்கிட்ட இந்த படம் வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய படமா வரும் அப்படின்னு ரொம்ப நன்றி பிரதர் மியூசிக் டைரக்டர் அஃப்கோர்ஸ் கோவிந்த் வாசந்தோட சாங்ஸ்னால தான் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இந்த படம் வெளியில போய் பத்து தேர்ட்டி வரைக்கும் போய் ரீச் ஆயிருக்குன்னா அது கோவிந்த் வாசந்த அவரோட சாங்ஸ் தான் அவருக்கு பக்கு பலமாக இருந்த அறிவு பிரதர் ரொம்ப ரொம்ப அவருக்கு நன்றி அந்த படத்துல பாடின எல்லா சிங்கர்ஸ் எல்லா மியூசிஷியன்ஸ் எல்லாருக்குமே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அங்கே இங்கேன்னு வந்து மாடு மாதிரி ஓடி ஓடி அலைஞ்சு அந்த ரோடில் பிளாக் பண்ணி ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர்கிட்ட கண்டுமே நீங்கள் திட்டு வாங்குறது அதெல்லாத்தையும் கேட்டு சிரிச்சு தேங்க்யூ தேங்க்யூங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டெல்லாம் வாங்கிட்டு எங்களுக்கு அவ்வளோ தூரம் ஓடி ஓடி வேலை பார்த்தாங்க ஏன்னா ஒரு சின்ன அங்கேயன்ஸ்டில் நடக்கிற படம் இல்லை ஒரு ஜியாகிரபியை பேஸ் பண்ணி அவ்வளோ பெரிய இடத்துல வச்சு எடுக்கிற ஒரு படம் ஸோ பயங்கரமாக அவங்க உழைச்சிருக்காங்க ஸோ அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அதுக்கப்புறம் எல்லாேருமே டெக்னிக்கல் க்ரூவிலேருந்து லைட்டை லைட்மேன்லேருந்து ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்த அண்ணா அக்கா எல்லாருமே எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு போட்டிருக்காங்க இந்த படத்துல அப்புறம் முக்கியமா ப்ளூ ஸ்டார் பாய்ஸ் அண்ட் பாய்ஸ் இந்த படத்துல வந்து எல்லாருக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க இருந்த தாமு தருண் வெற்றி முரளி பிரகாஷ் அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்டார் பாய்ஸ்ல இருக்கிற சுதாகர் ராகுல் உதய் திக்கி ரிஷி கவின் இவங்க எல்லாருக்கும் ஜெயிண்ட் லெவன் எங்களோட ஃபைனல்ஸில் எங்களோடு வளர்ன ராகவ் விக்னேஷ் சச்சின் ரஞ்சித் அண்ட் முக்கியமாக கோச் பாலாஜி இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு வழியா எல்லாம் கொஞ்சம் நர்வஸ்னஸ் இல்லாமல் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு இந்த படத்தில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு நான் ஒரு விஷயத்தை படிக்கணும்னு நினைக்கிறேன் இது எனக்கு நேற்றுக்கு ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம் ஜி தமிழோட ஒரு ப்ரோக்ராமுக்கு ஸோ எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுன்னு சொல்லி அவங்க ஒரு வேலையை பார்த்துருந்தாங்க என்னென்னா எங்கள் அப்பா கிட்ட வந்து ஒரு கடிதத்தை எழுதி வாங்கிட்டு வந்திருந்தாங்க இந்த கடிதம் நான் படிக்கிறப்போ நேத்துக்கு ரொம்ப இமோஷனல் ஆகிடுச்சி பிகாஸ் எல்லா வீட்லேயும் இருக்கிற எல்லா அப்பா அம்மா அப்பா அப்பா பையன் மாதிரி வந்து நானும் எங்கள் அப்பா பெருசாக அவ்வளோவா பேசிக்க மாட்டோம் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடும்போது கூட நான் சாப்பிடுவேன் அவர் சாப்பிடுவார் நான் ஏஞ்சி போயிடுவேன் அவர் ஏன்ச்சு போயிடுவார் ஏதாவது சினிமா பார்த்து வந்தால் மட்டும் அந்த சினிமா போட்டி ப்ளஸ் அண்ட் மைனஸ் இதெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் ஸோ அதை தாண்டி எனக்கு எங்கள் அப்பாவுக்கு எந்த விதமான ஒரு கான்வெர்சேஷன் பெருசாக லைஃப்ல ஐ மீன் ஒரு கோவிலுக்கு மேலே வளர்ந்ததுக்கு அப்புறம் எந்த விதமான கான்வெர்சேஷன் இருந்ததில்ல ஆனால் ஒரு பதினஞ்சு வருஷம் நான் சொன்ன அந்த எனக்கு இருந்த ஒரு ஏக்கம் அவருக்கும் இருந்திருக்கு அந்த பதினஞ்சு வருஷம் அவர் பேசாமல் என்கிட்ட இருந்தது எல்லாமே இந்த ஒரு நாலு பக்கத்தில் அவர் எழுதி கொடுத்துருந்தாருங்கிற நான் ரொம்ப உணர்ந்தேன் சரி நான் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் படிக்கணும்னு நினைக்கிறேன் சாரி ஃபேன் டேக்கிங் சம் டைம் என் பிரிய மகன் சிங்காவுக்கு உன் அன்பு உன் அன்பு அப்பா ஆசை முத்தங்களுடன் எழுதும் கடிதம் அநேகமாக இதுதான் முதல் கடிதமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா கடிதங்கள் மூலமாக நம்ம பேசுகிற அளவுக்கு ஒரு பெரிய இடை பெரிய இடைவெளி இருந்ததே இல்லை அதோட எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது உனக்கு தமிழ் படிக்க வராது அது முழுத்தா உண்மை இல்லைங்க தமிழ்ல தான் எழுதியிருக்கேன் நான் படித்ததுக்கேன் அவர் கையெழுத்தானுக்கு அவ்வளவோ புரியாது எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது உனக்கு தமிழ் படிக்க வராது இப்ப இல்ல சின்ன வயசுல இருந்து நீ வேட்டியை நடிச்சுக்கிட்ட படத்துல டைலாக்ஸ் வந்து நீ கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணி ப நடிச்சிருக்க இப்ப காலங்கள் வேகமா உருந்தோடி உனக்கு கல்யாணமா ஆயிருச்சு சின்ன நீ ஒரு சின்ன டைலமால இருந்த அதாவது உனக்கு கிரிக்கெட் ரொம்ப நல்லா வருதுன்னு உங்க ஸ்கூல் கிரிக்கெட் கோச் உன்னை அதுல இருந்து விட்டா நல்ல பிளேயரா நீ வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உங்க அம்மா மூலியமா எனக்கு ஒரு தகவல் உன வந்துச்சு பெற்றவங்களா குழந்தைங்களுக்கு முதல்ல நல்ல படிப்பு தான் கொடுக்கணும் வேண்டியது நம்ம கடமை அதனால வந்து அதை கொடுப்போம் மத்தத்தை அவங்க வந்து உணர்ந்து வளர்ந்து முடிவு பண்ணி பண்ணிப்பாங்க அப்படின்னு நானும் அம்மாவும் நினைச்சோம் ஆனா சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்த கதையா ஒரு நாள் நான் வந்து ஒரு ஒரு டைலாக எழுதி படிச்சு பார்த்துட்டு இருக்கிறப்போ நீ திடீர்னு நம்ம ரூமுக்குள்ள நிறைஞ்ச நான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம சிங்கா என் படத்துல உன் வயசுல என் மகனா நடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு நீ நடிக்கிறியான்னு கேட்டேன் நீ நடிக்கிறியான்னு கேட்ட நான் யோசிக்காம கேட்டேன் நீயும் சாதாரணமாக ஓ ஓகே நடிக்கிறேன் என்ன பண்ணணும்னு நீயும் சொல்லிட்டேன் எனக்கு ஒரு சின்ன டென் ஷாக் ஆயிடுச்சு சரின்னு ஒரு டைலாக் ஒன்று சொல்லி வெளியிலிருந்து உள்ள வந்து டைலாக பேசிக்கிட்டு சோஃபாவில் இருக்கிற புக்ஸ நடுத்து வச்சு ஒரு டவலில் மடிச்சு வச்சுக்கிட்டு இந்த டைலாக்ஸ் பேசணும்னு சொன்னேன் நீயும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டைலாக கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வெளியேறி போனேன் நான் ஆக்ஷன் சொன்ன உடனே டைலாக பேசிக்கிட்டே உள்ள வந்து அந்த கவலை மடிச்சு வச்சுக்கிட்டு அந்த சோஃபால இருக்கிற புக்ஸை எடுத்து வச்சுட்டு ஓகேயான்னு கேட்டேன் இப்போ நான் பேண்ட தேந்த முடித்தேன் நீ சரியா கரெக்டாக நடிச்சதுக்கு அப்புறமும் நான் பேக் அடிச்சிட்டேன்னா உனக்கு ரொம்ப ஹேர்ட் ஆகிரும்னு லீவ் நாட்களாக பார்த்து நான் ஷூட்டிங்கை வச்சு இந்த படத்தை முடித்தேன் அது கிரிக்கெட்ல இருந்து உன் ரூட்டை நடிகனா பேசமாக்கிருச்சு அதுக்கப்புறம் உனக்கு சக்கரக்கட்டரி படத்துல எல்லாம் வீட்டில் எல்லாருமே டிஸ்டர்ப் ஆனோம் நானும் மம்மியும் உனக்கு கரெக்டான டேலண்ட் இருக்கு தன்னம்பிக்கையோட மட்டும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதுன்னு நாங்கள் உன்னை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நீயும் விட்டுறக்கூடாதுன்னு அப்பப்போ கொஞ்சம் சோர்ந்து போவே ஆனா விடாம ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்த உன் முதல் இன்ட்ரெஸ்ட் கிரிக்கெட்டா இருந்து அது மிஸ் ஆகியிருந்தோம் கச்சு விடாமல் அப்பப்போ வளரடிக்கிட்டே இருந்தேன் இப்போ ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் ஒரு கிரிக்கெட் பிளேயரா உனக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சி படமும் சக்ஸஸ் ஆகி பேசப்படுற அளவுக்கு பேசப்படுற ரேஞ்சுக்கு உனக்கு பேரும் புகழும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு உன் உழைப்புக்கும் திறமைக்கும் கரெக்டான களம் அமைச்சு உன்னை தூக்கி விட்டவங்க தயாரிப்பாளர்கள் ஆ ரஞ்சித்னா உன்னுடைய டைரக்டர் ஜெயக்குமார் உன் கூட நடித்த கோ ஆக்டர்ஸ் அண்ட் இந்த படத்தோட மொத்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீயும் இதை எந்த உயரத்துக்கு போனாலும் நன்றியோட இத மனசுல புடிச்சு வச்சுக்கோ பதிச்சு வச்சுக்கோ நான் கேட்க போகும் ரயில் படத்துல ஹீரோவுக்கு கவிதை மாதிரி ஒரு வசனம் எழுதியிருந்தேன் எல்லாருக்கும் நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ நல்லதற்கே நினைச்சிருக்கோம் புரிஞ்சுக்கோ கல்லாருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ காப்பாத்ததான் புத்தி புத்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோ இத மனசுல என்னைக்குமே பத்திரமா பூட்டி வச்சுக்கோ வெற்றிகள் உன்னை தொடரட்டும் வாழ்த்து வணங்குகிறேன் மொத்த குழுவுக்கும் நன்றி அன்புடன் கேட்டார்கிறது இது எனக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிருக்கு ஏன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு எங்க அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க எங்க அப்பா வந்து கண்ணீர் விட்டிருக்காரு நான் நிறைய பேர் நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன் நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய லைஃப் கொடுத்துருக்கேன் ஆனால் என்னால் வந்து என் பையனுக்கு வந்து அந்த அந்த விதமான ஒரு பிரேக்கை கொடுக்க முடியலன்னு ஸோ அன்னைக்கு நான் யோசிச்சுட்டே இருந்தேன் எனக்கு ஒன்றும் பெரிய வெற்றிலாம் வேணாம் அந்த கண்ணீரை தொடைக்கிற அளவுக்கு ஒரு சக்ஸஸ் எனக்கு கிடச்சா போதும் அவர் சிரித்து ஒரு நாள் நான் பார்க்கணும் எனக்கு அது போதும்னு அது இன்னைக்கு ப்ளூ ஸ்டார் மூலமாக எனக்கு கிடச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை நான் ரொம்ப மனப்பூர்மை நம்புகிறேன் ஸோ இது மனசார ஒரு விஷயம் சொல்றேன் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி இது நான் என்னைக்குமே கண்டிப்பா ரஞ்சித்னா ப்ரொடியூசர்ஸ் ஜெயினா தமிழ் பிரபானா நான் என்னைக்குமே இந்த நன்றி நான் மறக்கவே மாட்டேன் பேசணும்னு நினைச்சேன் இவ்வளோ மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருந்துச்சு தான் இவ்வளவு நேரம் கைப்படுத்துக்கிட்டேன் ரொம்ப சாரி பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பெருந்தன்மை பாசத்துனால வந்து ஒரு சக்சஸ் போதும் அப்படின்னு நினைச்சாரு பட் இது உங்களோட ஸ்டார்டிங் இன்னும் மேலும் மேலும் நிறைய சக்சஸ் வந்து சாந்தனோ வந்து சேரணும்னு சொல்லிட்டு ஒரு கங்கராச்சுலேஷன் உங்களுக்காக